சுகன்யா தன்னோட எக்ஸ் ஹஸ்பண்டை பற்றி பழனிவேல் கிட்ட சொன்னது கண்டிப்பாக பொய்யாத்தான் இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் டைனிங் டேபிளில் உட்காந்து தன்னோட தோளில் போட்டிருக்கிற துண்டால் என்னமோ யோசிச்சுக்கிட்டே அங்கே தொடச்சிக்கிட்டு இருக்காரு முகத்தை பழனிவேல். அந்த சமயம் பார்த்துட்டு கோமதி காஃபியை கொண்டுட்டு வந்து, டே பழனி இந்தாடா காஃபி அப்படின்னு கொடுத்துட்டு போகிறாங்க. அதை வாங்கி வச்சவர் மறுபடியும் யோசனையிலேயே இருக்க 10 நிமிஷம் வந்து அந்த கப்பை எடுக்கிறதுக்காக வந்த கோமதி, டே பழனி என்னடா காஃபி வச்சுட்டு போய் இன்னும் குடிக்காமையே இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பழனிவேலோ, அக்கா மறந்துட்டக்கா, என்னமோ ஒரு யோசனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, குடுக்கா நான் குடிச்சிட்டு தரேன் அப்படின்னு சொல்ல, உடனே கோமதியோ, ஆமாம் இந்த காஃபி ஆறி போயே 10 நிமிஷத்துக்கு மேலாச்சு, புதுசாக காஃபி எடுத்துகிட்டு வரேன், ஆமாம் உனக்கு என்னடா இப்படி என்ன பெரிய யோசனை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பழனிவேலோ, அக்கா உன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலை, இருந்தாலும் நான் இனிமேல் நாளையிலேருந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பு நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி உன்கிட்ட சொல்கிறக்கா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனே கோமதியோ, சொல்லுடா பழனி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, உடனே சுகன்யாவும் அங்கே வீட்டுக்கு பின்புறமாக துவைச்சிக்கிட்டு இருக்கிறதால பழனிவேல் சொல்ல ஆரம்பிக்கிறாரு கோமதி கிட்ட, அக்கா நேற்று நானும் சுகன்யாவும் ஃபங்க்ஷனுக்கு போனோம்லக்கா, போன இடத்துல சுகன்யாவோட எக்ஸ் ஹஸ்பண்டை பார்த்துக்கா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதியோ, அப்படின்னா அவளோட முதல் புருஷனையாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா, அவளை பார்த்ததும் அவன் ரொம்பவுமே பயந்து என்னமோ ஒரு மாதிரி ஆயிட்டாக்கா இந்த சுகன்யா, இந்த மாதிரிமா மனுஷங்க இருப்பாங்கங்கிற அளவுக்கு சுகன்யா அந்த ஆளை பற்றி அப்படி சொல்கிறாக்கா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதியோ, என்னடா இப்படி சொல்கிற, அவங்க எந்த ஊர் என்ன ஏதுங்கிறத சுகன்யா கிட்ட கேட்டியா அப்படின்னு கேட்க, உடனே பழனிவேலோ, ஆமாக்கா அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளோட ஊர் பேரையும் சொல்கிறாரு. உடனே கோமதியோ, என்னடா நீ சும்மாவா விட்டுட்டு வந்த அந்த ஆளை, அப்போவே போய் இன்னொரு வாட்டி எங்கேயாவது சுகன்யாவை நீ பார்த்த இல்லை, இனிமேல் சுகன்யா கிட்ட ஏதாவது தப்பாக முயற்சி பண்ணுன அதுக்கப்புறம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவ, அவளை நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கேங்கிறத கெத்தாக சொல்லிட்டு வர வேண்டியது தாண்டா, பாவ சுகன்யா எப்படி பயந்துருக்கா, நீ சும்மா விட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு கோமதியும் சொல்ல, உடனே பழனிவேல் சொல்கிறாரு, அக்கா அங்கே போய் நான் பேசுறதுக்கே சுகன்யா விடலக்கா, ரொம்பவுமே கை காலெல்லாம் நடுங்கி ஒரு மாதிரி ஆயிட்டா, அந்த சூழ்நிலையில சுகன்யாவை எப்படியாவது நல்ல முறைக்கு வீடு கொண்டுட்டு வந்து சேர்த்துனா போதுங்கிற அளவுக்கு எனக்கு பயமாயிருச்சுக்கா, அதனால தான் அந்த மனுஷங்கிட்ட போய் நான் பேசலை அப்படின்னு சொல்றாரு அங்கே பழனிவேல். உடனே கோமதியோ, சரிடா சரி, சுகன்யாக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், இப்பவே நானும் கிளம்புறேன், ரெண்டு பேருமா போய் அந்த ஆளை பார்த்து இனி இன்னொரு வாட்டி சுகன்யாவை பார்க்கக்கூடாது, பார்த்துனாலும் அவளை மிரட்டுற மாதிரியெல்லாம் பயக்கக்கூடாதுன்னு பயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துடலாம், கிளம்புறேன், நீ யார்கிட்டையும் அங்கே போகிறங்கிற மாதிரி காமிச்சிக்க வேண்டாம் அப்படின்னு கோமதியும் சொல்ல, உடனே பழனிவேலோ, சரிக்கா சரி, அந்த ஆளை பார்த்து நம்ம இப்படி சுகன்யாவை கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி இனிமேல் அந்த ஆள்னால சுகன்யாவுக்கு எந்த பயமோ பிரச்சனையோ வரக்கூடாதுக்கா. என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. அவ பட்ட பாடு இருக்கே நேற்று நைட்டு, எந்த பொண்ணுக்குமே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரவே கூடாதுங்கிற அளவுக்கு அவ முகத்துல பயத்தை பார்த்தேங்க்கா அப்படின்னு பழனிவேல் சொல்ல உடனே கோமதி சொல்றாங்க, சரிடா சரி, நம்ம போய் நேரில் பார்த்து அவனை ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுட்டு வந்துடலாம் வா அப்படின்னு சொல்ல உடனே ரெண்டு பேருமே கிளம்பி போறாங்க. அப்போ சுகன்யா வந்துட்டு கேட்குறாங்க, அத்தாச்சி எங்கே போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே பழனிவேல் சொல்றாரு, போகிற பக்கம் எங்கே போறேன்னு கேட்டு பழகாத சுகன்யா, உனக்கு ஒரு தடவை சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொன்ன உடனே உடனே வாயை சுழிச்சிட்டு சரி சரி அப்படின்னு உள்ளே போயிடுறாங்க. ஆனால் தன்னை பற்றின எல்லா உண்மையும் போனவங்க திரும்ப வந்து அதிர்ச்சி கொடுப்பாங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறத தெரியாம சுகன்யா, அதே மாதிரி பழனிவேல் அந்த சிக்னலில் பார்த்த ஆளோட வீட்டை அங்கே போய் அந்த ஊரில் விசாரிக்க உடனே அவங்களும் கை காமிக்கிறாங்க. அந்த வீட்டை கண்டுபிடிச்சி உள்ளே போகிற பழனிவேலும் கோமதியும் அங்கே உள்ள ஒரு பாட்டி ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கேட்க உடனே அவங்க சொல்கிறாங்க, யாருப்பா யாரு அப்படின்னு கேட்க, அதுதாங்க அங்கே மன்னார்குடியில் முதல் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு கூட விவாகரத்து வாங்கிட்டு போயிருச்சுல்ல, அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் முதல் கணவர் இங்கே தானக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த பாட்டியும் அந்த ஓடுகாலியை பற்றி ஏன்பா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ஒரு மாதிரி அழ மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோமதியோ, என்னடா பழனி சுகன்யாவை பற்றி தான் சொல்கிறாங்களா இவங்க அப்படின்னு கேட்க உடனே பழனிவேலோ, அக்கா எனக்கும் அதுதான்க்கா புரியலை, அதனால் அந்த அம்மா கிட்ட கேட்போம் பேர் என்ன அந்த பொண்ணு பேருன்னு அப்படின்னு சொல்கிறாரு பழனிவேலும். உடனே அந்த பாட்டியும் தான் கால் மேலே அந்த குழந்தைய போட்டு எண்ணெயை போட்டு நீவிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாருப்பா பாரு, இந்த பச்சை மண்ணை பெத்து அப்படியே வீசி எரிஞ்சிட்டு போனவ தான் திரும்பி வரவே இல்லை. என் புள்ள அதுதான் அவளோட புருஷன் ஆகவே ஆகாதுன்னு ஒத்த காலில் விவாகரத்து வேணும்னு நின்று வாங்கிட்டு போயிட்டா. சரிப்பா சரி, எந்த பொண்ணாத்தான் இருந்தாலும் புருஷன் வேணும்னா ஆகாதுன்னு இருக்கலாம், ஆனால் பெத்த குழந்தைய வேண்டான்னு சொல்லுவாளா அப்படின்னு சொல்ல உடனே அதிர்ச்சி ஆகிடுறாங்க கோமதியும் பழனிவேலும். அம்மா என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நீங்க ரெண்டு பேரும் யாரு, எதுக்காக அவளை பத்தி கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த பாட்டி. உடனே கோமதி சொல்றாங்க, அம்மா அந்த பொண்ணு பேரு என்ன அப்படின்னு கேட்க, அவ பேரு சுகன்யா, எங்கேயோ இருந்து வந்த மூதேவி, என் பையனோட வாழ்க்கையவே தீக்கிறதுக்குனே வந்திருப்பா போல. போனவ புள்ளைய பெக்காம போயிருந்தா கூட அவனுக்கு வேற ஏதாவது ஒரு கல்யாணத்தை பார்த்து அவனாவது நிம்மதியா வேற வாழ்க்கையை அமைச்சிருப்பான். ஆனா அப்படியுமா ஒரு மனசு இருக்கு ஒரு பொம்பளைக்கு? ஆனா என் புள்ள உத்தமனா இருக்கங்காட்டி தானே இந்த குழந்தைய எப்படியாவது வளர்த்தணும்னு பாடா பாடுபட்டு இந்த குழந்தைக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்து, ஏதோ இந்த கிழவி நான் இருக்கங்காட்டி இந்த குழந்தைய வளர்த்துறமா, இல்லைன்னா இந்த குழந்தையோட நிலைமை என்ன ஆயிருக்கோ அப்படின்னு கேட்க உடனே கோமதியும், அம்மா இது சுகன்யா பெத்த குழந்தையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா ஆமாம், ஆம்பளை பிள்ளையா இருந்திருந்தா கூட எப்படியோ வளர்ந்துருக்கும், எப்படியோ கொஞ்சம் இழுத்து விட்டா அது வளர்ந்துரும். ஆனால் பெண் பிள்ளைமா கடைசி வரைக்கும் ஒரு பெத்த தாயோட அரவணைப்புங்கிறது வேணும் இல்லையா?
அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்காத அந்த கேடுகட்ட கழுதை இந்த குழந்தைய கொண்டுட்டு வந்து இங்கே பிறந்த உடனே வீசி எறிஞ்சிட்டு போயிட்டாமா அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேல் கேட்குறாரு, ஏம்மா ஏன் உங்கள் பையன் குடிகாரனா, குடிச்சிட்டு வந்து அடிப்பாரா அப்படின்னு சொல்ல உடனே பாட்டியோ தான் கால் மேலே போட்டு எண்ணெயை போட்டு நீவிக்கிட்டு இருந்த அந்த குழந்தைய குளிக்க வைக்கிறதுக்காக ரெடியாக்கிட்டு இருந்தப்போ உடனே கொடுக்குறாங்க கோமதி கிட்ட, அம்மா ஒரு நிமிஷம் இந்த பிள்ளைய பிடிங்க, என் பிள்ளைய பார்த்தா குடிகாரன்னு சொன்னீங்க, இங்கே பாருங்க அவளை கட்டிட்டு வந்து அதுவும் ஆசாசையாக சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிதாம்மா அவளை கட்டிட்டு வந்தான். அவளுக்காக வீடு வந்து பாருங்க, பெட்டு ஃபேனு எங்கள் வீட்டில் இருக்கிற வசதிக்கு மேலே ஒரு படி அவளை சந்தோஷமாக வச்சிருக்கணும்னு அவனும் போன இடமெல்லாம் பாடுபட்டு பாடுபட்டு சம்பாதிச்சு கொண்டுட்டு வந்து அவளை சொகுசாதாம்மா வச்சுருந்தான். ஆனால் அந்த கழுதை என்னதான் இருந்தாலும் பணம் பத்தலை பணம் பத்தலைன்னு ரொம்ப பேராசை பிடிச்சிட்டு என் பையனை போட்டு உரிச்சு எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அந்த சமயத்தில் தான் இந்த குழந்தை வயிற்றுல 3-4 மாதம் இருக்கும். ரொம்பவுமே என் பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ண ஒரு நாள் என் புள்ள அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு சொல்லிட்டான், உங்கள் புள்ள என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா. அதுக்கப்புறம் அவள் நெயில் பாலிஷ் அடிக்க, செல்ஃபோனில் வேடிக்கை பார்க்க, படம் பார்க்கன்னு அவளோட வாழ்க்கையே ரொம்பவுமே சொகுசாக இருக்கணும்னு இங்கே வீட்டு வேலை எதுவுமே செய்ய மாட்டா. செய்யாட்டியும் பரவாயில்லன்னு நான் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு எல்லா வேலையும் ஓடி ஓடி அவளுக்காக பண்ணணுமா, என்னதான் இருந்தாலும் நம்ம மகன் மருமகன்னு. ஆனால் அவ அதை பற்றி கண்டுக்காம அங்கே அவங்க வீட்டுக்கு போய் உட்காந்துக்குவான். தினமும் அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு பெரிய பெரிய லிஸ்ட்டாக நம்ம சக்திக்கு மீறின மாதிரி தாம்மா ஆசைப்படுவா. அதுக்கப்புறம் பரவாயில்லன்னு அதையும் சமாளித்து குழந்தைக்காக என் பையன் அவளை கூட்டிகிட்டு வந்து வச்சு சந்தோஷமாதாம்மா வச்சுருந்தா. ஆனால் அவளா இவன் கூட வாழ்ந்தா நம்ம இன்னும் சொகுசாக சந்தோஷமாக வாழ முடியாதுன்னு அந்த ஊரில் ஏதோ ஒரு பெரிய மனுஷனா, அவன் பேர் கூட சக்திவேல்னு, அவன் பேச்சை கேட்டுட்டு திரும்பவும் போயிட்டாமா. போனவ 7 மாசத்துல போனவ 3 மாசத்துல குழந்தை பிறந்த உடனே சரின்னு நாங்கள் போய் பார்த்தோமா. அந்த குழந்தைய சரி அவளையும் சமாதானப்படுத்தி இங்கே கூட்டிட்டு வரலான்னு நினச்சா. ஆனால் அந்த சக்திவேல் சொல்லி கொடுத்துட்டாம்மா, எப்படியாவது நீ போகாத சுகன்யா, அந்த குழந்தைய மட்டும் விட்டுன்னு. அதனால் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போக சொல்லி என்னையும் என் பிள்ளையையும் முகத்தில் அடித்த மாதிரி சொன்னாமா. அன்னைக்கு நினச்சேன், சரி பெத்த பிள்ளையே ஆகாதுங்கிறவ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியாக இருக்க மாட்டா. அவளோட ஆசை பணம் பணம்னு பணக்காரராக பார்த்து கல்யாணம் பண்ணணும், எப்படியாவது சொகுசாக வாழணுங்கிற அவளோட எண்ணத்துக்கு சரி இருந்துட்டு போறான்னு என் பேத்தியை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோமா. வந்தவங்க தான் இன்ன வரைக்கும் அவளோட முகத்தை திரும்பி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மூக்க சிந்திக்கிட்டே அழறாங்க பாட்டி. உடனே கோமதியோ, அம்மா நீங்கள் அழாதீங்கம்மா, நான் ஒன்று கேட்டால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்கல்ல, அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே அந்த பாட்டியும் திரும்பவும் இந்த குழந்தைய அவங்க அம்மா கூட சேர்த்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்க உடனே பாட்டியும் ஆமாம்மா ஆமாம், இந்த பிள்ளைய அவங்க தாய்கிட்ட சேர்த்துறது தான் நல்லது. நான் ரொம்ப நாளைக்கு இவளை பார்க்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த வயசான கட்டை ஓடி ஓடி வேலை செஞ்ச கட்டை, அதுவும் எத்தனை நாள் ஓட முடியும்னு தெரியலம்மா. என் புள்ள இந்த ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுட்டு எப்படியுமா சிரமப்படுவான். அதனால் அந்த கேடுகட்ட சனியை ஆனால் வேண்டான்னு சொல்லிட்டாமா இந்த பிள்ளைய. என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் பேத்தியை நானே வளர்த்திக்குவேன். ஆனால் என்னால் ஆயுசுங்கிறது ஒன்று நம்மளால் நிர்ணயிக்க முடியாது இல்லைம்மா. அதுக்கு தான் எனக்கு பயமாக இருக்குது, இந்த குழந்தைய அனாதையாக விட்டுட்டு செத்துருவோமோன்னு அப்படின்னு பாட்டியும் சொல்ல உடனே கோமதி சொல்கிறாங்க, அம்மா கொடுங்க அந்த குழந்தைய, நான் வளர்த்திக்கிறேன். இப்போ சுகன்யா ரெண்டாவதா என் தம்பியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சொல்ல உடனே அந்த பாட்டி பழனி வேலை பார்த்துட்டு சொல்கிறாரு, தம்பி அவ்வளவுதான், அந்த அவளை கல்யாணம் பண்ணிட்டியா உன்னையே அவ தீர்த்து போடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதியும் சரிம்மா சரி, இந்த குழந்தைய இப்போதைக்கு நாங்கள் அங்கே அழைச்சிட்டு போகிறோம், கொஞ்ச நாளைக்கு அங்கே அந்த குழந்தை கூட அவளை பழக வச்சு அதுக்கப்புறம் திரும்பவும் உங்கள் புள்ள கூட சேர்த்து ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் சந்தோஷமாக வாழ வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோமா அப்படின்னு பழனிவேலு சொல்ல உடனே கோமதியும் சந்தோஷத்தில் ஆமாண்டா பழனி, நமக்கு அந்த சுகன்யா வேண்டாம், அவள் புருஷன் கூட புள்ள கூட சந்தோஷமாக நம்ம வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குழந்தைய வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க கோமதியும் பழனிவேலும். வீட்டுக்கு வந்த சுகன்யா ஜாலியாக பெட்டில் படுத்துட்டு ஹெட்செட் போட்டுட்டு நெயில் பாலிஷ் அடிச்சுக்கிட்டு இருக்க, இது என்ன ஏதோ ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேல் பலார் பலார்னு அரைஞ்சு, இது எவளோ ஒருத்தி முதல் புருஷன்கிட்ட பணம் காசு இல்லைன்னு பெத்து ஒரே நாளில் தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வந்து ரெண்டாவது புருஷன் வீட்டில் ஜாலியாக ஹெட்செட் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு பணத்துக்கு வேண்டி வந்து வாழ்ந்துட்டுருக்கா அவளோட குழந்தைன்னு சொன்ன உடனே அச்சச்சோ இவங்களுக்கு எப்படியோ உண்மை தெரிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி திரு திருன்னு சுகன்யா முழிக்க உடனே சொல்கிறாரு பழனிவேல், இன்னும் கொஞ்ச நாளில் நீ இந்த குழந்தை கூட சந்தோஷமாக போய் உன் புருஷன் கூட வாழணும் அப்படின்னு உடனே கோமதியும் அந்த குழந்தை அழ தட்டி கொடுக்குறாங்க. ஏய் என்ன சுகன்யா பார்க்குற, எங்களுக்கு ஒரு குடும்பத்தை கெடுத்து பொழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நீ தேவையில்லை, உன் புருஷன் வீட்டு போய் உன் புள்ள கூட சந்தோஷமா வாழ அப்படின்னு கோமதியும் சொல்ல உடனே பழனிவேல் சொல்றாரு, என்னடி பார்க்குற, நீ உன் முதல் புருஷனை பற்றி கட்டுன கதை எல்லாம் பொய்யுங்கிறது நான் அந்த ஊரில் போய் விசாரிச்சு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த குழந்தைய எடுத்துட்டு வந்திருக்கோம். அப்போ இந்த குழந்தை உனக்கு இருக்குங்கிறத நான் தெரிஞ்சிருவேன்னு சொல்லித்தான் எங்கே உன் புருஷன் உண்மையை உளறிடுவானோன்னு சொல்லி அவன்கிட்ட இருந்து என்ன எப்படியாவது பேச விடாமல் பயக்கிற மாதிரி நடிச்சு அங்கே கிராஸ் பண்ணி போகணும்னு சொல்லி தானே அந்த நாடகம் ஆடுன நேற்று நைட்டு அப்படின்னு மறுபடியும் பலார்னு அறவிட உடனே கோமதி சொல்கிறாங்க, டே பழனி, இனிமேல் நீ இவளை அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை, இவ உன்னோட பொண்டாட்டி கிடையாது, விவாகரத்துக்கு உடனே ஏற்பாடு பண்ணு, இஷ்டம் இருந்தா இந்த குழந்தையோட உன் முதல் புருஷன் கூட போய் வாழு, இல்லைன்னா எங்கேயாவது போய் சாகு, இனிமேல் என் தம்பிக்கு நீ தேவை கிடையாது அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேல் சொல்கிறாரு, அக்கா இவளை மட்டும் சொல்லி தப்பில்லைக்கா, எல்லாத்துக்கும் மேலே நம்ம அண்ணன் சக்திவேல் இவளோட குடும்பத்தை கெடுத்து நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக இந்த பச்சை மண்ணை கூட அவ தாய்கிட்ட இருந்து பிரிச்சுட்டானே, ச்சே அவன்லாம் ஒரு மனுஷனா, அவனை நான் போய் உண்டுலன்னு பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சொல்கிறாங்க, டேய் பழனி ஒரு நிமிஷம் நில்லுடா, இந்த சுகன்யாவோட குழந்தையையும் அவ புருஷனையும் இவ கூட சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சக்தி அண்ணன் கிட்ட என்ன பேசணுமோ நான் கேட்டுக்கிறேன், நாக்க புடுங்குற மாதிரி, இப்போதைக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் வந்து பார்க்குறாங்க வீட்டில் இருக்கிறவங்க, இது யாரோட குழந்தை கோமதி அப்படின்னு சொல்ல உடனே அங்கே கோமதி சொல்கிறாங்க, இப்போதைக்கு யாரும் கேட்காதீங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் நான் எல்லா உண்மையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே மயில் மீனா எல்லாருமே எப்படியோ தங்கமயில் அக்காவுக்கு குழந்த களைஞ்சிருச்சுன்னு வருத்தத்தில் இருக்கும்போது நமக்கு எப்படியோ இப்படி ஒரு குழந்தை கிடைச்சது சந்தோஷம்தான் அத்தை அப்படின்னு ராஜியும் மீனாவும் அந்த குழந்தைய ஆசையாக தூக்கிக்கிறாங்க. அந்த குழந்தையும் சந்தோஷமாக போகுது அவங்க கிட்ட.